Hello friends, welcome to Yuva shreem's choice. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ரெசிபி பனிவரகு பாயாசம். இது செய்யறதுக்காக பனிவரகு அரிசி ஒரு கப் எடுத்துக்கணும். சிறுதானியங்கள்லையே பனிவரகுல தான் அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது. புரதம் மட்டும் இல்லாமல் விட்டமின்கள், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, நார்ச்சத்து, தாது உப்புக்கள், மாவுச்சத்து, கார்போஹைட்ரேட், பி காம்ப்ளெக்ஸ் போன்ற சத்துக்கள்லாம் இதில் நிறைஞ்சிருக்கு. பனிவரகு அரிசியை 3 முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு இதில் முந்திரியை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது நல்லா வறுத்து எடுத்த பிறகு இதுலையே தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இதுக்கு அளவு எதுவும் கிடையாது, நம்ம விருப்பப்படி கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கலாம். தேங்காயை வறுத்த பிறகு இதுலையே பனிவரகு அரிசியை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பனிவரகுல உள்ள மக்னீசியம், பொட்டாசியம் சத்து இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது. இரத்த ஓட்டத்தை சீராக்கி இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் எதுவும் வராமல் பாதுகாக்குது. சுகரை கண்ட்ரோல்லே வச்சிருக்க உதவுது. நம்ம சரும ஆரோக்கியத்துக்கும் இது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நரம்பு மண்டலத்தை பலமாக்கி நாள் முழுக்க சுறுசுறுப்பாக இருக்க உதவுது. ஒரு கப் பனிவரகரிசிக்கு 4 கப் தண்ணி இதில் சேர்த்துக்கணும். இது வேகிறதுக்கு 15 நிமிஷம் ஆகும். இதை மூடி வச்சு வேக வைக்கணும். 100 கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். இந்த வெல்லத்தில் அரை டம்ளர் தண்ணீர் விட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இது கொதித்து பாகு ஆகணும்னு அவசியம் இல்லை. இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் இதை கொதிக்க வச்சுக்கணும். வெல்லம் கரைஞ்சி கொதித்து வரும்போது இதை இறக்கிடலாம். இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அரை மூடி தேங்காயை கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி பால் எடுத்துக்கணும். இதில் 2 ஏலக்காயும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது திக்கான பால் தயாராகிடுச்சு. அரிசி நல்லா வெந்திருக்கு. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கொதிக்க வச்சுருந்த வெல்லத்தை இதோடு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை 2 நிமிஷம் மூடி வைக்கணும்.
இப்போது இதில் தேங்காய் பாலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பால் விட்டதும் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. இது கொதிக்க ஆரம்பிக்கும் போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போது வறுத்து எடுத்து வச்சுருந்த தேங்காயும் முந்திரியும் இதில் சேர்த்துக்கலாம். சுவையான ஆரோக்கியமான பனிவரகரிசி பாயாசம் தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.